கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவருக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து மகிமை செலுத்தி இப்பொழுது ஒரு பாடலை பாடி அவரை நாம் உயர்த்த போகிறோம். என் இயேசு ராஜாவுக்கு என்னாலும் ஸ்தோத்திரம், என்னோடு வாழ்பவர்க்கு என்னாலும் ஸ்தோத்திரம். என் இயேசு ராஜாவுக்கு என்னாலும் ஸ்தோத்திரம், என்னோடு வாழ்பவர்க்கு என்னாலும் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் செய்த நன்மைகளை நித்தமும் நினைக்கிறே. கர்த்தாவே, நீர் செய்த நன்மைகளை நித்தமும் நினைக்கிறே. முழு உள்ளத்தோடு உம் நாமம், முழு உள்ளத்தோடு உம் நாமம் பாடி புகழுவே, நான் பாடி புகழுவே. என் இயேசு ராஜாவுக்கு என்னாலும் ஸ்தோத்திரம், என்னோடு வாழ்பவர்க்கு என்னாலும் ஸ்தோத்திரம். பாவங்கள் அனைத்தும் மன்னித்தீரே, நோய்களை சுகமாக்கினீ. பாவங்கள் அனைத்தும் மன்னித்தீரே, நோய்களை சுகமாக்கினீ. எனது ஜீவனை அழிவினின்று, எனது ஜீவனை அழிவினின்று காத்து ரட்சித்தீரே, ஆ காத்து ரட்சித்தீரே.
என் இயேசு ராஜாவுக்கு என்னாலும் தோத்திரம், என்னோடு வாழ்பவர்க்கு என்னாலும் தோத்திரம். ஒவ்வொரு நாளும் எங்க கூட இருந்து எங்களுடைய எல்லா நெருக்கங்களிலும் எங்களுக்கு உதவி செய்து எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து எங்களை பரிசுத்தப்படுத்தி எங்களை ஆசீர்வதிக்கிற எங்கள் தேவன் போதுமானவராய் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த நேரத்தில் யாராகிலும் மிகுந்த வருத்தத்தோடும் வேதனையோடும் சஞ்சலத்தோடும் என்னோடு கூட யாருமே இல்லையே, நான் தனித்து விடப்பட்டவனாக தள்ளப்பட்டவனாக இருக்கிறேன் என்று உணர்வார்கள் என்றால், இப்பொழுது அவர்களோடு கூட என் ஆண்டவர் இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணி அவர்களை திடப்படுத்த ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்ம சங்கீத புஸ்தகத்திலிருந்து 2 வசனத்தை வாசிக்க போகிறோம். 103ஆம் சங்கீதம், அதனுடைய 3, 4 ஆகிய இரு வசனங்களை நான் வாசிக்கிறேன். அவர் உன் அக்கிரமங்களையெல்லாம் மன்னித்து உன் நோய்களையெல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி. 5வது வசனம், நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாக உன் வயது திரும்ப வால வயது போல ஆகிறது. வாசித்து கேட்ட இந்த 3 வசனத்தில் நம்முடைய வாழ்க்கையிலே அடிக்கடி நாம் மிகவும் சோர்ந்து போகிறதான சில காரியங்களுக்கான ஒரு பதிலை கர்த்தர் சொல்லுகிறார். என்ன சொல்கிறார் பாருங்க. ஒரு மனுஷன் வியாதிப்படுகிற ஒரு சூழ்நிலை மாத்திரமல்ல, சில ஆபத்துகள் உண்டாகிற ஒரு சூழ்நிலை, இன்னும் நன்மையே இல்லை, எல்லாமே தீமையாக நடக்கிறது, எனக்கு பலனே கிடையாது என்று சொல்லி நம்ம அடிக்கடி சோர்ந்து போகிற பல விஷயங்களுக்கான பதிலை இங்கே ஆண்டவர் வச்சிருக்கிறார். நல்லா கவனிங்க. வசனம் சொல்லுகிறது 3வது வசனம், அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை குணமாக்குவார். இங்கே பாருங்க, ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் சரியாக நடக்கும் என்றால் அது நிமித்தம் பல ஆசீர்வாதங்களை கர்த்தர் வாக்கு பண்றார்.
என்னதான் பாருங்க, ஒரு மனுஷனுடைய அக்கிரமங்கள், ஒரு மனிதனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டால் போதும், அவனுக்கு நிறைய ஆசீர்வாதங்களை அதிலிருந்து, அந்த மன்னிக்கப்பட்ட நேரத்திலிருந்து தொடர்ந்து அவனுக்கு பல ஆசீர்வாதங்களை கர்த்தருடைய வேதம் வாக்கு பண்ணுகிறது. ஒன்று என்ன, ஒரு மனுஷனுடைய அக்கிரமம் மன்னிக்கப்பட்டாலே அவனுடைய நோய் குணமாகிறது. எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள். நீங்கள் வியாதி வந்த உடனே நம்ம நேராக எங்கே ஓடுறோம்? டாக்டர்கிட்ட, மருத்துவர்கிட்ட போய் பணம் கொடுத்து மருத்துவம் செய்கிறோம். ஒரு டெஸ்ட்டு, ரெண்டு டெஸ்ட்டு, பல டெஸ்ட்டு, இப்படி ஒன்று ஒன்றாக எடுக்கிறோம். ஆனால் மருத்துவர்களுக்கு பாவத்து நிமித்தம் ஒரு மனுஷனுக்கு வந்திருக்கிற வியாதியை குணமாக்குறதுக்கு அதிகாரமே கிடையாது. அவங்க ஒன்றை பார்க்கும்போது அடுத்து சந்தேகம் வரும், அதை பார்த்து முடித்த உடனே அடுத்து சந்தேகம் வரும். இப்படி அவர்களுக்கே புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அந்த வியாதி அவனுக்குள் மறைந்திருக்கிறது. இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் பல மருத்துவர்கிட்ட போய் குணமே ஆகாமல், நீங்கள் என்னதான்னு புரியாமல் திரும்ப திரும்ப சம்பந்தமே இல்லாமல் வியாதி இருக்கிறதாக மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா? இன்றைக்கி கர்த்தரிடத்துல சொல்லுங்கள், எத்தனையோ டாக்டர்கிட்ட பார்த்துட்டேன், எனக்கு சுகமே ஆகலை. அதனால் இன்றைக்கி உங்கள் அக்கிரமங்கள் ஆண்டவரிடத்தில் அறிக்கை செய்யுங்க. உங்கள் பாவத்தை நீங்கள் ஆண்டவர்கிட்ட அறிக்கை செஞ்சு நீங்கள் மன்னிப்பு பெற்றுட்டீங்கன்னா உங்கள் நோய் மருத்துவரால் அல்ல, பரம மருத்துவராகி இயேசு கிறிஸ்துவாலே நீங்கள் சுகமாவீங்க. வேதம் சொல்லுகிறது, அவர் உன் நோய்களை எல்லாம் குணமாக்குவார். அப்புறம் என்ன போட்டிருக்கு? அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்ட மனுஷனுக்கு பிராணனை அழிவிலிருந்து விலக்கி காக்கிறார். ஒரு மனிதனுடைய பாவம் மன்னிக்கப்படும் போது அவனுடைய வியாதி குணமாகிறது மாத்திரமல்ல, அவனுடைய பிராணன் அழிவிலிருந்து காக்கப்படுகிறது, அவனுடைய ஆத்துமா நரகத்திலிருந்து மீட்கப்படுகிறது. கர்த்தருக்கு மகிமை. மாத்திரமல்ல, உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டு வாரான். உன் மேலே தேவனுடைய கிருபை உண்டாகும். அப்படி பாவம் மன்னிக்கப்பட்ட மனுஷன் மேலே கர்த்தருடைய கிருபை, மனுஷனுடைய தயவு உண்டாகிறது. இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் இந்த நாளிலையும் கூட பலவிதமான அழிவின் பாதையில் இருக்கிறீங்கன்னா, பாவம் மன்னிக்கப்பட்டால் அந்த அழிவின் விளிம்பிலிருந்து கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார், கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுவார். அடுத்து பாருங்களேன், 5வது வசனத்தில், நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குவார். எத்தனையோ காலமாக ஒரு நன்மைக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிறீங்க, பலவிதமான தீமைகள் தான் நடக்கிறது, நன்மையே இல்லைன்னு சொல்லி அழுது கொண்டு இருக்கிறீங்களா? வசனம் சொல்லுகிறது, நன்மையினாலும் உங்களை திருப்தியாக்குவாராம். இன்னைக்கு நீங்கள் நன்மைக்காக அங்கங்கே ஓடிக்கிட்டு இருக்கிறீங்களா? ரகசியம் என்ன? நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் உள்ள பாவம்தான் நம்முடைய நன்மையை தடுக்கிறது. உங்கள் ஆவிக்கு, உங்கள் சரீரத்துக்கு தேவையான நன்மை, குடும்பத்துக்கு வர வேண்டிய நன்மை, உங்கள் பிள்ளைகளுக்கு வர வேண்டிய நன்மை தடுக்கப்படுவதற்கு காரணம் அக்கிரமம், பாவம். பாவத்தை விட்டு மனம் திரும்பினால் நம்ம வாழ்க்கையில் நன்மை உண்டாகும். அடுத்து என்ன போட்டிருக்கு? கழுகுக்கு சமானமாக உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது. நீ நல்ல பலன் பெற்றுக்கொள்ளுவாய்.
பாவம் மன்னிக்கப்பட்டாலே நமக்கு நல்ல பலன் உண்டாகும். ஒரு கழுகை போல கர்த்தர் உங்களை மறுபடியும் புதுப்பிச்சு உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ரகசியம் என்ன? ஒரே ஒரு பாவம். நம்முடைய பாவத்தை விட்டு மாத்திரம் மனம் திரும்பிட்டோம்னா இவ்வளவு ஆசீர்வாதங்களை கர்த்தர் வச்சிருக்கிறார். இப்போ புரிகிறதா உங்கள் வாழ்க்கையில் ஏன் இன்றைக்கி நோய் குணமாகலை, ஏன் நீங்கள் இன்றைக்கி அழிவின் பாதையில் இருக்கிறீங்க, ஏன் உங்களுக்கு இரக்கமும் தெய்வம் கடவுள்கிட்ட கிடைக்க மாட்டேங்குது, ஏன் நன்மையினால் திருப்தியாக முடியலை, ஏன் உங்களுக்கு பலன் இல்லாமல் போகிறீங்க? நம்முடைய பாவம்தான் காரணம். இந்த அடிப்படையான பாவத்திலிருந்து விடுதலை பெற்றா நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. நல்ல பிதாவே, அப்படிப்பட்ட பாவம் மன்னிக்கப்படாமல் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு இன்றைக்கு அந்த ஆசீர்வாதம் சொல்லப்பட்ட அத்தனை ஆசீர்வாதம் உங்கள் பிள்ளைகள் மேல் வரட்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.